முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எடுத்துள்ள அதிர்ச்சி முடிவு. இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்துங்கள், புதிய அரசு மீனவர்களை பாதுகாக்கும் என நம்புகின்றேன். ரவிகரன் எம்பி. நிரந்தர அரசியல் தீர்வுக்கு அமெரிக்கா அழுத்தம் அவசியம். தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எடுத்துள்ள அதிர்ச்சி முடிவு. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது பாராளுமன்ற உரிமைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பாக நாடாளுமன்ற சபாநாயகருக்கு கடிதம் ஒன்று எழுத எழுதப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த கடிதத்தில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை ஒதுக்கப்படாமை குறித்து தனது ஆழ்ந்த கரிசனையை வெளியிட்டுள்ளார். மேலும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்ற அடிப்படையில் எனது கடமைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த உரிமை மிகவும் அவசியமாகின்றது. சபாநாயகர் அலுவலகம் அறிவித்தது போல இவ்விவகாரம் குறித்து ஆராய்வதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்ட போதிலும் இந்த விவகாரத்திற்கு இன்னும் முடிவு வழங்கப்படவில்லை. இந்த நிலைமையை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை சபாநாயகர்கள் எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார் அர்ச்சுனா. இந்த விடயத்திற்கு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற அமர்வுகளில் இருந்து வெளிநடப்பு செய்ய தீர்மானித்து தீர்மானித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்துங்கள், புதிய அரசு மீனவர்களை பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய வருகையினையும் சட்டவிரோத கடற்தொழிற் செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறு அரசால் கட்டுப்படுத்த முடியாதெனில் அந்த பொறுப்பை மீனவ மக்களிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் பொருளாதார விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கையிலே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வடபகுதியில் சட்டவிரோத கடற்தொழிலால் மக்கள் முற்றுமுழுதாக நசுக்கப்படுகின்றனர், மக்கள் அவதிப்படுகின்றார்கள். எனவே இந்த விடயத்தை புதிய அரசின் கவனத்திற்காக கொண்டு வருகின்றேன். முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம் ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் லட்சக்கணக்கான மீனவர்கள் வடபகுதியில் உள்ளனர். இவர்களுடைய வாழ்வாதாரம் அழிக்கப்படுகின்றது.
கடந்த கால சில வருடங்களாக இறால் பருவகால தொழில் செய்வதற்கு இந்திய இழுவை படகுகள் முட்கட்டை போட்டு போடுகின்றார்கள். முல்லைத்தீவின் கடற்கரை ஓரங்களுக்கு இந்திய இழுவை படகுகள் வருகை தந்து இழுவை மடி சட்டவிரோத தொழிலை செய்வதால் எமது மீனவர்களின் தொழில்கள் முற்றாக பாதிப்படைந்துள்ளது. எமது மீனவர்கள் சுதந்திரமாக எமது கடலில் மீன்பிடிக்க வேண்டும். தங்களின் வாழ்வாதாரத்தை அவர்கள் பார்க்க வேண்டும். சட்டவிரோத தொழில்கள் யார் செய்தாலும் தடு தடுக்கப்பட வேண்டும். தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். எல்லை தாண்டி எமது கடற்பரப்புக்குள் அந்நிய படகுகள் நுழைவதை கடற்படை தடுக்க வேண்டும். இதனை கடற்தொழில் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். மேலும் புதிய அரசானது பாகுபாடு காட்டாமல் எமது மீனவ மக்களை பாதுகாக்கும் என்று நம்புகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்தார். நிரந்தர அரசியல் தீர்வுக்கு அமெரிக்கா அழுத்தம் அவசியம். அமெரிக்கா தூதுவர் ஜிலி சங்கிடம் தமிழரசு கட்சி எம்பிக்கள் இலங்கையில் நிரந்தர அரசியல் தீர்வு ஏற்பட அமெரிக்காவின் அழுத்தம் அவசியம் என அமெரிக்க தூதுவரிடம் தமிழரசு கட்சி எம்பி வலியுறுத்தியுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமெரிக்க தூதுவர் ஜுலி சங்கர் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று புதன்கிழமை இடம்பெற்றது. இலங்கையில் வாழும் தமிழ் மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் மக்கள் எதிர்கொள்ளும் அரசியல் பொருளாதார சவால்கள் தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கையில் நிரந்தரமான அரசியல் தீர்வு ஏற்பட அமெரிக்காவின் தொடர்ச்சியான பங்களிப்பின் முக்கியத்துவம் தேவை என எடுத்துரைக்கப்பட்டது. அதனுடன் பொருளாதார மேம்பாட்டுக்கான திட்டங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டது. தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். முலை முதலில் தலைப்புச் செய்திகள். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு தடை, சீனா உத்தரவு. துபாயில் நடந்த கார் விபத்து, நடிகர் அஜித்குமார் உள்ளே இருந்தாரா? பதற்றத்தில் ரசிகர்கள். இனி விரிவான செய்திகள். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு தடை, சீனா உத்தரவு. எவரெஸ்ட் சிகரத்தின் அடித்தள முகாம் அமைந்திருக்கும் திங்ரி பகுதியில் நில அதிர்வு ஏற்பட்டதால் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளது. சீனாவின் ஒரு பகுதியாக உள்ள திபெத்தில் நேபாள எல்லையொட்டி ரிக்டர் ஆறு தசம் எட்டு அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் காரணமாக உலகின் மிக உயரமான சிகரமாக விளங்கும் எவரெஸ்ட் சிகரத்தின் அடித்தள முகாம் அமைந்திருக்கும் திங்ரி பகுதியில் நில அதிர்வு ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் திங்ரி முகாமில் இருந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுலா வழிகாட்டிகள் ஆகியோருக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை. அதே சமயம் திங்ரியில் அமைந்துள்ள சீன அறிவியல் வளிமண்டலம் மற்றும் சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி நிலையத்தில் நிலநடுக்கத்தால் சிறிது நேரம் மின்தடை ஏற்பட்டதாகவும் அது தவிர வேறு சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் நிலநடுக்கத்தை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்து சீன அரசு உத்தரவிட்டுள்ளது. துபாயில் நடந்த கார் விபத்து, நடிகர் அஜித்குமார் உள்ளே இருந்தாரா? பதற்றத்தில் ரசிகர்கள். நடிகர் அஜித்குமார் அஜித்கார் விபத்தில் சிக்கியதாக சமய சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக இருப்பவர் தான் நடிகர் அஜித்குமார். இவர் நடிப்பில் இன்னும் சில தினங்களில் விடாமுயற்சி திரைப்படம் திரையிடப்பட்டுள்ளது. அஜித்குமார் சினிமாவை போல் கார் ஓட்டுவதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். அந்த வகையில் இவர் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள சர்வதேச அளவிலான பார்முலா கார் பந்தயத்தில் பங்கேற்றுள்ளார். இதற்காக அண்மை காலமாக துபாயில் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில் பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நடிகர் அஜித்குமாரின் கார் வேகத்தில் எதிர்பாராத விதமாக தடுப்பு சுவரின் மீது பலமாக மோதி பலமுறை சுழன்று நின்றது. இந்த விபத்தில் அஜித்குமாருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. அவருக்கு சிறிய காயம் கூட ஏற்படவில்லை என அஜித் தரப்பில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் காரின் முன்பகுதி முற்றிலும் சேதமானது. விபத்து தொடர்பான காட்சிகள் இணையதளங்களில் வெளியாகியுள்ளது. இதனை பார்த்த அஜித் ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். இத்துடன் சுரேஷ் TikTok தளத்தினூடாக இரவு நேர செய்திகள் விடை நிறைவு பெறுகின்றன. செய்திகளிடம் இருந்தும் உங்களிடம் இருந்தும் விடைபெறுகின்றேன். செல்வரூபன் அருள்மொழி. நன்றி.
சிறப்பு செய்தி வாசித்த அருள்மொழிக்கு எங்கள் சிறப்பு நன்றிகள்.
சிறப்பு செய்தியாளர் ஒரு பெரிய எங்கேயோ ஒரு பெரிய ஒரு தொலைக்காட்சியில செய்தி வாசிப்பாளரா போக போறீங்க. இப்ப இந்த எங்களை கைவிட்டுற இல்லையே நம்ம
இல்ல இல்ல
அட்டுமையா இந்த அது சரி.
அருள்மொழி,
என்ன என்ன கண்ணீரண்டு ஒழிக்குது? மெக்க மெக்க எதுவும் பூட்டினீங்களா? நல்லா இருக்கு இன்னைக்கு.
இல்ல இல்ல நான் போன கீழே வச்சிருக்கேன். போன் கையில
அதே
நல்லா இருக்கு என்ன
பிடிக்குது.
அதே மாதிரி போனை வச்சு கதைங்க.
ஆமா.
இப்படியே கதைங்க. நல்லா இருக்கு என்ன நல்ல சவுண்ட் வந்து நல்ல கணீரண்டு இருக்குது.
எப்படி இந்த
என்ன நல்லா இருக்கா
ஒரு ஒரு சின்ன கேள்வி அருள்மொழி, இந்த இந்த செய்திகள் வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்களா?
இனி டொப்பா இருக்கு. ஓமா
நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வாசிக்கிறீங்களா?
ஓமாம், ப்ரிப்பேர் பண்றேன் நான்.
ஓகே, அந்த நீங்கள் அதுல சொன்னீங்க தானே அமெரி அமெரிக்க தூ தூதுவர் யூலியா செங்கன்னு சொல்லி,
உங்களுக்கு? சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
ஓமாம் பாரு.
அது இப்ப யூலியா செங் தானா இப்பவும் இருக்குது அமெரிக்க தூதுவர்?
ஆமாண்ணா, ஆமா. அவதான்
அப்படிதானே இப்பவும் அவதானா?
அவ அவதான்
ஓமாம், இன்றைக்கு வந்த நியூஸ் தான்.
ஜூலி சங்.
ஆ ஓகே ஓகே சரி சரி சரி, அதை நான் கன்ஃபார்ம் பண்றது தான். அதுல மாற்றம் இருந்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டா.
இதுல இதுல என்ன இதுல என்னன்னாமா உங்களுக்கு இனிமேல் வந்து இதுல ஒரு மாமா இதுல ஒரு மாமா ஒன்று இருக்கிறார், வன்னிக்குமரன் சொல்லி.
இல்ல இல்ல, குட் குட் குட், நல்லது.
அவர் சொன்னவர் வந்து தான் உங்களுக்கு இனிமேல் செய்திகள் எல்லாம் எடுத்து தொகுத்து தாரேன்னு சொல்லி சொன்னவர். அப்போ உங்களுக்கு ஒரு பழு ஒன்று முடியும். அப்போ அவர் இன்றைக்கு நாளைக்கு உங்களுக்கு ஒரு நாளும் பிறப்பைய வண்டி தருவார். ஒரு நல்ல செய்திகள் நினைக்கிறேன்னா.
ஆமாம்.
நன்றி.
அந்த மாமா உங்களுக்கு அனுப்பி அனுப்பி வைப்பார், பிரச்சனை இல்லை.
ஓகே. நானும் நானும் அது இன்றைக்கு அவருக்கு நான் இருக்கா திருப்பி இருக்கா நான் சொல்லி விடுறேன். எடுத்து காய்க்க வேண்டிய காலம் எடுக்க இல்லை.
ஓ, அது ஆமாம்.